அனைவருக்கும் வணக்கம். கொளுத்தி போட்ட கே பி முனுசாமி அவர்கள் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது அதிமுக தொண்டர்களுடைய எண்ணம். கே பி முனுசாமி அவர்களை எடுத்துக்கொண்டாலே எப்படியா இருந்தாலும் யாராவது ஒரு ஆளை பலிகடவாக்கி தன்னை அரசியல் களத்தில் தானும் இருக்கிறேன் என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் இந்த கே பி முனுசாமி அவர்கள். சமீபத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேசுகிறாரு. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விட, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை விட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஆகச் சிறந்த தலைவர் என்பது போல பேசுகிறார். அதற்கும் குறிப்பாக எடுத்துக்காட்டு என்ன சொல்றாரு? அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தது, அதை நடைமுறைப்படுத்தியது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர் இல்லை அப்படின்னா அந்த திட்டமே வந்து நிறைவேறி இருக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை ரொம்ப ஆகோ ஓகோன்னு சொல்லி தூக்கி பேசியிருக்கிறாரு கே பி முனுசாமி அவர்கள். அவர்கிட்ட கேட்குறான், அவரெல்லாம் அரசியல் அரிச்சுவடி தெரிஞ்சுதான் பேசுகிறாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு விலை போய் ஏதோ ஒன்று பேசணும் என்பதற்காக பேசி கொண்டிருக்கிறாரா? முத முதல்ல அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கியது யார்? மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லையா? அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறாரா, தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறாரா? புரட்சி தலைவர் அவர்கள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் வந்திருக்குமா? இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் ஆயிருச்சு, ஐம்பத்தி மூணு வருஷம் ஆயிருச்சு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் துவங்கி. அதுல முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆட்சி கட்டில் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இருந்திருக்கிறது. இந்த பெருமையெல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு காரணம் யாரு? இந்த இருவரும் தெய்வங்கள் இல்லையா? அவங்களோட எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒப்பிட்டு பேசலாமா? அப்படி கே பி முனுசாமி அவர்கள் அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி இன்னைக்கு ஒன்றாக இருந்த இயக்கத்தை ரெண்டாக பிளந்து இன்னைக்கு கே பி முனுசாமி அவர்களை சொல்லி குத்தம் இல்லைங்க. ஏன்னா கே பி முனுசாமி அவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படிப்பட்ட இடம். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட நபர் தானே. ஏன்னா அவருக்கு அரசியலில் ரெண்டாவது இன்னிங்ஸை துவங்கி வைத்தது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு புரட்சி கவலர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இன்னைக்கு அவருக்கு துரோகம் பண்ணிட்டு எடப்பாடி பழனிசாமி அவருடன் போயிருக்கிறாரு. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரு? அவரை முதலமைச்சராக்கிறவங்களுக்கு துரோகம் செஞ்சவர், அவரை முதலமைச்சராக பரிந்துரை பண்ணவங்களுக்கு துரோகம் செஞ்சவர், அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்தவங்களுக்கு துரோகம் செஞ்சவர், பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு தருகிறேன் என்று சொல்லி வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்குகளை வாங்கி தான் வெற்றி பெற்றுக் கொண்டு அந்த மக்களுக்கு துரோகம் செஞ்சவர். அதிமுக தொண்டர்கள் தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த விதியை மாற்றி அதிமுக தொண்டர்களுக்கு துரோகம் செஞ்சவர். அப்படி துரோகம் செய்தவர்களிடத்துல இன்னைக்கு கே பி முனுசாமி அவர்களும் ஒரு துரோகியாக அங்கே போய் இருந்து கொண்டிருக்கிறாரு. அவரு இருவரும் தெய்வங்களை வந்து சிறுமைப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களை உயர்த்தி பேசுவதை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன் சாதாரண மக்கள் கூட அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அதிமுக வரலாறு அப்படிப்பட்ட வரலாறு. அந்த வரலாறை படைத்து காண்பித்தவங்க இந்த இருவரும் தெய்வங்கள். இவர் ஒரு பக்கம் காமெடி பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வேலையில மறுபக்கம் ஜெயக்குமார் அவர்கள் என்னடா கொஞ்ச நாளா அவர் ஆளை காணமேன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். திடீர்னு இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாரு? மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியா என்று ஒரு கேள்வி வந்து முன்ன முன்வைக்கிறாங்க செய்தியாளர் வந்து. உடனே கொதிச்சு எழுந்துடுறாரு. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் நான் கட்சியிலிருந்தே விலகிறவேன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ உன்னை யார் இங்க பிடிக்க பிடிச்சி வச்சுட்டு இருக்கா? இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்களால தானங்க இன்னைக்கு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் இப்படி சிதறி கிடக்கிறது. அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல அப்படின்ற ஒரே காரணத்திற்காக ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை அவருடைய சூழ்ச்சியின் காரணமாக, நயவஞ்சகத்தின் காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிதைச்சு ஒண்ணுமே இல்லாமல் சுக்குநூறாக்கி வச்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு வெறி அடங்கலை போல இருக்கு. அதான் சொல்றாரு, பாஜகவுடன் கூட்டணி வச்சா நான் கட்சியிலே இருக்க மாட்டேன், கட்சியிலிருந்து விலகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ விலகி என்ன பண்ணுவீங்க? அரசியலிருந்து ஒதுங்கி இருப்பீங்களா? கிடையாது. ஏன்னா நீங்கள் திமுக இடத்துல நேரடியாக தொடர்பில் இருக்கிறீங்க. திமுகவுக்கு எப்படா போவோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அதற்கு காரணத்தை தேடி கொண்டிருக்கிறீங்க. உங்களை போன்றவர்கள்லாம் நம்பி அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை உங்களிடத்துல ஒப்படைத்து விட்டு நீங்கள்லாம் ஒரு தலைவர்னு சொல்லிட்டு உங்க பின்னாடி எந்த தொண்டர் வந்து திரண்டு வருவாங்க? அப்படி திரண்டு வந்திருந்தா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே நீங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய மகன் என்ற தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டாமா? டெபாசிட்டாவது வாங்கியிருக்க வேண்டாமா? அதைத்தான் திரும்ப திரும்ப நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். இங்கே அதிமுகவில் வந்து நீ தான் தலைவன், நீ தான் தலைவன் சொல்றதுக்குலாம் இங்கே யாரும் இல்லை. அதிமுக என்பது மக்கள் இயக்கம். மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் யாரோ அவர் தான் அதிமுகவுடைய தலைவர். அப்படி மக்கள் விரும்பக்கூடிய தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லையா? வெறுமனே நேற்று வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் தலைவராக ஏற்றுக்கொண்டாங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்றைக்கு வந்து மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஆட்சியை யாரிடத்தில் ஒப்படைப்பது, யார் தமிழகத்துடைய முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வது என்று தீர்மானித்து தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்தாங்க. எனக்கு பின்னால் இவர்தான் அதிமுகவிற்கு தலைமை என்பதை சொல்லாமல் சொன்னாங்க. அன்று முதல் இன்று வரை என்று அம்மா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர வைத்தாங்களோ அன்று முதல் இன்று வரை அதிமுகவுடைய தொண்டர்கள் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக, நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான் பார்த்துட்டு வர்றாங்க. இன்னைக்கு அதெல்லாம் தூக்கி தூர வீசிட்டு எடப்பாடி பழனிசாமியில முன்னிலைப்படுத்திட்டோம், அவர்கிட்ட ரெட்டலை சின்னம் இருக்கு, பொதுக்குழு செயற்குழு உறுப்பினருடைய ஆதரவு இருக்கு, நம்மளை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பூரா விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறாரு, அதனால் நம்ம வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அது பகல் கனவு. எங்க அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரை நல்ல தலைமையை பார்த்து தலைவர்களை பார்த்தா வாக்களிப்பாங்க. அப்படி வாக்களிக்க போய் தான் புரட்சித் தலைவர் அவர்கள் தொடர்ந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் செய்யாத சாதனையை செய்து காமிச்சாங்க. தொடர்ந்து மூன்று முறை வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்தாங்க. அதற்கு பின்பு இக்கட்டான சூழ்நிலை பல பிரச்சனைகளை சந்திச்சு மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மீண்டும் அதிமுகவை முழு பலத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மீண்டும் ஆட்சி கட்டில் அமர வச்சாங்க. அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாறாக இருக்கட்டும், அதற்கு இடைப்பட்ட காலமாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்களாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு முறையும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்சிக்காக தன்னையே அர்ப்பணிச்சாங்க. ஒரு தொண்டர் சொல்லக்கூடிய யோசனைகளை கூட மாண்புமிகு அம்மா அவர்கள் கேட்டுக்கொள்வாங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமேனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கடைசி நேரம் வரை தேமுதிக கட்சியுடன் கூட்டணி இருக்குமா இருக்காதா என்று பல கட்ட பேச்சுக்கள் பேசப்பட்டன. இன்னும் சொல்ல போனால் வேட்பாளர் பட்டியலே கூட அம்மா அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. அதற்கு பின்பு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போய் அம்மா இல்லை தேமுதிகவுடன் கூட்டணி வச்சா அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நமக்கு கொடுக்கும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொன்னதை கேட்டு அந்த முடிவை அம்மா அவர்கள் எடுத்தாங்க. அம்மா அவர்களுக்கு அந்த முடிவில் உடன்பாடு இல்லை என்றாலும் கூட நிர்வாகிகளுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் சொல்வதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது, அதை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டாங்க. ஆகையினால தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றியை பெற்றோம். அப்படிப்பட்ட தலைவர்கள் அமர்ந்த அந்த அரியாசனத்தில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக, அவர் அமர்ந்து கொண்டு அதிமுகவை கபலீகரம் செய்து கொண்டிருப்பதை எந்த ஒரு அதிமுக தொண்டரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. கே பி முனுசாமி அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், ஆர் பி உதயகுமார் அவர்களை போன்றவங்கெல்லாம் தனக்கு பதவி வேண்டும், அந்தந்த பகுதிக்கு குறுநில மன்னர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று தங்களுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை கூறு போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருவரும் தெய்வங்களான இதய தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க வேண்டுமேயானால் அதற்கு ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை மனிதர் வேண்டும். அந்த முகத்தை காண்பித்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் பிரச்சாரம் பண்ணினால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவினுடைய ஆட்சி அமையும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கினில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றி, வணக்கம்.